என் அன்பு தங்கமே உன்வராகியம்மா உன்னோடு பேசுவதற்காக காலையிலிருந்தே காத்து கொண்டிருக்கின்றேன் என் பிள்ளையோடு பேசுவதற்காக காத்து கொண்டிருப்பது உன் தாயானவளுக்கு அத்தனை சுகமான விஷயமாக மாறிவிட்டது என் பிள்ளையை எப்பொழுது சந்திக்கப் போகின்றேன் என் பிள்ளையோடு எப்பொழுது பேசப் போகின்றேன் என்று உன் தாயா நான் அத்தனை ஆர்வமாக இருக்கின்றேன் என் குழந்தை நீயும் அதே ஆர்வத்தோடு தான் உன் தாயா என் வாக்கினை கேட்க வந்திருப்பாய் என்ற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக உண்டு என் பிள்ளை நீ என் மீது கொண்ட அன்பை நிச்சயமாக விட்டுவிட மாட்டாய் உன் தாயா ஆனவள் நானும் அப்படித்தான் இன்று இந்த தாயானவள் உன்னிடத்தில் சில முக்கியமான விஷயங்களை பற்றி பேச வேண்டும் அதுவும் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில உண்மை சம்பவங்களைப் பற்றி பேச வேண்டும் என் குழந்தைக்கு இந்த விஷயங்கள் தெரிந்திருக்கிறதா இல்லையா என்பதனையும் நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே எல்லா விஷயங்களையும் எல்லோரும் அறிந்திருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாதல்லவா உனக்குமே உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் சரியாக நீ அறிந்திருக்கவில்லை அதனால்தான் அம்மா இன்றோடு உனக்கு சில விஷயங்களை புரிய வைத்து விட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன் என் தங்கமே எதுவாக இருந்தாலும் எந்த செயலாக இருந்தாலும் நம்பிக்கையோடு உன்னுடைய கடமை என்னவோ அதை செய்து கொண்டே இரு நல்ல வசந்த காலம் என் குழந்தை உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது நீ விரும்பிய அத்தனை வளங்களும் உன்னை வந்து சேரப் போகின்றது உனக்கான நல்ல வழியை நிச்சயமாக உன் தாயானவள் நான் உனக்கு உருவாக்கி விடுவேன் என்னை நாடி வந்த பிள்ளையை நான் தேடி ஓடோடி வருவேன் ஒரு நொடி நீ என்னை நினைத்து விட்டால் போதும் நான் ஒவ்வொரு நொடியும் உன் உடனேயே இருந்து கொண்டிருப்பேன் நீ மனம் உருகி கேட்கின்ற ஒவ்வொரு பிரார்த்தனைகளுக்கும் உன் அம்மா நான் நிச்சயமாக உனக்கு பதில் கொடுப்பேன் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் மட்டும் நீ இருந்தால் போதும் என் பிள்ளையே இவையெல்லாம் உனக்கு என்றுமே தேவையான விஷயங்கள் அது மட்டுமல்லாமல் என் குழந்தை உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை நான் உனக்கு சொல்லிவிடுகின்றேன் என் தங்கமே சுற்றி இருப்பவர்களுள் யார் உண்மையானவர்கள் யார் போலியானவர்கள் என்பதனை கண்டறிய முடியாமல் நீ தவித்து நிற்பது உண்மைதானே எல்லோரிடத்திலும் வெளிப்படையாக பேசி விடுகின்றாய் மனதிற்குள் எந்த ஒளிவு மறைவும் இல்லை எந்த கள்ள இல்லை நீ என்ன நினைக்கின்றாய் தெரியுமா நாம் நம் வாழ்க்கையைப் பற்றி சொல்வதனால் என்னவாகிவிடப் போகின்றது இவர்கள் அப்படி நம் வாழ்க்கையில் என்ன செய்துவிடப் போகிறார்கள் என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய் இதனால் நமக்கு எந்த பாதிப்புகளும் இல்லை என்று எண்ணி மனதிற்குள் எதையும் ஒழித்து வைக்காமல் யார் என்ன கேட்டாலும் வெளிப்படையாக சொல்லிவிடுகின்றாய் என் தங்கமே இதில் இரண்டு விதமான மனிதர்கள் இருக்கின்றார்கள் அதில் ஒருவர் உண்மையாகவே உன் வாழ்க்கையில் இருக்கின்ற விஷயங்களை பற்றி கேட்டு தெரிந்து கொண்டு உனக்கு ஆறுதலை தரக்கூடியவர்கள் இன்னொருவர் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு அதை தெளிவாக அறிந்து கொண்டு மற்றவர்களிடம் சொல்வதற்காகவே அதை அறிந்து கொள்ள விரும்புகின்றார்கள் இப்படி மனிதர்கள் ஒவ்வொரு விதமாக இருக்கும்பொழுது என் குழந்தை வாழ்க்கையில் இருக்கின்ற ரகசியங்களை வெளியில் சொல்லும் பொழுது சற்று கவனம் எப்பொழுதும் தேவை எதை சொல்ல வேண்டும் எதை சொல்லக்கூடாது என்ற ஒரு வரைமுறை இருக்கின்றது நான் சொல்வதை நீ சரியாக புரிந்துகொள் என் பிள்ளையே உன்னுடைய சொந்த வாழ்க்கை அதாவது உன்னுடைய வாழ்க்கை என்பது உன்னுடைய உறவோடு உனக்கு அந்த தனிப்பட்ட வாழ்க்கை அதை பற்றி யாரிடமும் எதுவும் நீ சொல்லிவிடாதே ஏன் தெரியுமா இன்று உனக்கும் உன்னுடைய உறவுக்கும் இடையில் பிரச்சனைகள் ஏற்படலாம் ஆனால் நாளை எல்லாம் சரியாகிவிடும் ஆனால் இன்று நீ யாரிடத்தில் என்ன வார்த்தைகளை கொண்டு அவர்களை பற்றி சொன்னாயோ நாளை பிரச்சனைகள் எதுவும் இல்லாத பொழுது நீ சொன்ன அந்த வார்த்தை மிக பெரிய பிரச்சனையாக வெடிக்கும் என் தங்கமே அன்று உன்னால் இல்லை என்று மறுத்துவிட முடியாது அதனால் தான் உன் தாயானவள் உன்னிடத்தில் சொல்வது எதையும் வெளிப்படையாக சொல்கிறேன் என்று மற்றவர்களை பற்றி யாரிடத்திலும் சொல்லிவிடாதே என் பிள்ளையே அப்படி நீ சொல்லும் பொழுது அது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கே எதிராக ஒரு நாள் திரும்பி நிற்கும் என்பதனை மறந்து விடாதே எல்லோருக்குமான இந்த சூழ்நிலைகள் உனக்கு மட்டும் வித்தியாசமானது கிடையாது பிரச்சனைகள் என்றால் உனக்கும் வரத்தான் செய்யும் என்பதனை புரிந்துகொள் சுற்றி இருப்பவர்கள் உன்னை மதிக்கின்றார்கள் உன்னோடு நல்லபடியாக பேசுகின்றார்கள் அதனால் உன்னை பற்றியெல்லாம் தவறாக பேசிவிட மாட்டார்கள் என்று ஒரு பொழுதும் நீ நினைத்து விடாதே என் தங்கமே இந்த மனிதர்களினுடைய மனம் எந்த நேரத்தில் எப்படி மாறும் என்று சொல்லிவிட முடியாது அதனால் எல்லோரிடத்திலுமே கவனமாக நீ பேச வேண்டும் அதற்காக உன்னை யோசித்தோ பயந்தோ இருக்கச் சொல்லவில்லை என் குழந்தையே எல்லாவரிடமும் எந்தவிதமான விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் கவனமாக இருப்பது உனக்கு நல்லதுதானே ஏனென்றால் நாளை எந்த பிரச்சனைகளும் உனக்கு வராமல் நீ தப்பித்து கொள்வாயல்லவா என் பிள்ளையே எல்லோருமே ஒரு விதத்தில் மற்றவர்கள் நன்றாக இருக்கிறார்களா இல்லையா என்பதை சோதிக்கின்றார்களே தவிர நாம் எப்படி இருக்கிறோம் என்பதனை பார்ப்பது கிடையாது தான் எப்படி இருந்தாலும் தன்னை விட யாரும் நன்றாக இருந்துவிடக் கூடாது என்ற எண்ணம் எல்லோர் மனதிலும் இருக்கின்றது என் பிள்ளையே யார் என்ன வேண்டுமானாலும் நினைத்துவிட்டு போகட்டும் யார் எதை வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும் நீ உன் பக்கம் எல்லாம் சரியாக இருக்க வேண்டும் நீ செய்கின்ற செயல் எல்லாமே சரியாக இருக்க வேண்டும் யாரும் உன்னை எந்த குறையும் சொல்லிவிடாதபடி நீ செய்வதை சரியாக செய்து கொண்டிரு அதையும் தாண்டி உன்னை குறை சொல்கிறார்கள் என்றால் அவர்கள் ஏற்கனவே அவர்கள் மனதிற்குள் பதிய வைத்திருக்கின்றார்கள் நீ என்ன செய்தாலுமே அதில் குறை காணத்தான் வேண்டும் என்று இதுபோன்ற மனிதர்களை எல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் என் பிள்ளை நல்ல மனிதர்களை உன் வாழ்க்கையில் நீ நிச்சயமாக சேர்த்துக்கொண்டு தீய மனிதர்களை எல்லாம் உன்னை விட்டு விலக்கி வைத்துவிட்டு உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை நல்லபடியாக நீ தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுத்தது என்னவென்று எனக்கு நிச்சயமாக தெரியும் நான் அதனை உன்னோடு இருந்து பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் நீ அனுபவித்த கஷ்டங்களையும் நான் பார்த்தேன் நீ அனுபவித்த உச்சபட்ச சந்தோஷத்தையும் அம்மா கண்டு மன மகிழ்ந்தேன் எல்லாமே உனக்கு மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கின்றது கஷ்டம் மட்டுமே நிரந்தரம் என்று உன்னால் சொல்லிவிட முடியாது அதுபோல சந்தோஷம் மட்டுமே நிரந்தரம் என்றும் உன்னால் சொல்லிவிட முடியாது என் பிள்ளையே எல்லாமே ஏற்ற தாழ்வுகளோடு மாறி மாறி வந்து கொண்டிருப்பதனால் இந்த வாழ்க்கையை பற்றிய பயம் உனக்கு தேவை கிடையாது எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாகத்தான் இருக்கின்றது என் பிள்ளையை சுற்றி இருக்கின்ற மனிதர்களிடம் மட்டும் சற்று கவனமாக இருந்து மற்றபடி இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களினாலும் உன்னை எதனாலும் வீழ்த்திவிட முடியாது என்பதனை நீ புரிந்துகொள் நன்றாக பேசி உறவாடி துரோகத்தை செய்கின்ற மனிதர்களிடம் மட்டும்தான் கவனம் வேண்டும் மற்றபடி எதை பற்றிய பயமும் உனக்கு தேவையில்லை உன்னோடு உறவாடுகின்றவர்களிடம் எப்பொழுதுமே ஒருவிதமான இடைவெளியை நீ வைத்திருக்க வேண்டும் இந்த இடைவெளி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்லதொரு சிந்தனையை தரக்கூடிய இடைவெளி என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும் என் தங்கமே அடுத்தவன் நன்றாக வாழ்ந்தால் தன் வாழ்க்கையில் நல்லது நடக்காது என்று எண்ணுகின்ற மனிதர்கள் இங்கு இருக்கின்ற சூழ்நிலையில் உன் வாழ்க்கையை நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் உனக்கு துணை இந்த வராகி அது மட்டும் உன் நினைவில் இருக்க வேண்டும் மனிதர்களிடத்தில் உதவிகளை கேட்டு அவமானப்படாமல் உன் தெய்வத்திடம் நீ கெஞ்சு கேள் நிச்சயமாக உனக்கு அது கிடைத்துவிடும் என் பிள்ளையே உன்னுடைய கஷ்டங்களை ஓரளவிற்கு மேல் தெய்வமும் பொறுத்து கொள்ளாது அதனால் நீ எந்த அளவிற்கு தெய்வத்திடம் கெஞ்சுகின்றாயோ எந்த அளவிற்கு தெய்வத்தையே கதி என்று சரணடைகின்றாயோ அந்த அளவிற்கு நீ கேட்ட விஷயங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே எல்லா சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்ற இந்த வர நான் இருக்கின்றேன் என்பதனை உனக்கு சொல்லத்தான் அம்மா இத்தனை நேரம் காத்து கொண்டிருந்தேன் என் அன்புத்தங்கமே உனக்கு என்றுமே இந்த வர அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் முழுமையாக கிடைத்துக் இருக்கும்